பிரான்சில் 25 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு கூடுதல் வீட்டு குப்பை வரி விதிக்கப்பட உள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் புதிய கட்டண திருத்தத்தில் இந்த வரி நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டளவில் 15 மில்லியனுக்கும் அதிகமான குடியிருப்பாளர்கள் மின்னணு சில்லுகள் பொருத்தப்பட்ட தொட்டிகளை வைத்திருந்தனர். அவை கழிவு சேகரிப்பு ட்ரக்குகளால் சேகரிக்கப்படும் என சுற்றுச்சூழல் நிறுவனம் மற்றும் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. வருடத்திற்கு 18 முறைக்கு மேல் தொட்டியில் குப்பை சேகரிக்கப்பட்டால் குடியிருப்பாளர் அபராதம் செலுத்த நேரிடும். கழிவுகளை குறைக்க நுகர்வோரை ஊக்குவிப்பதும் வரவு செலவு திட்டத்தில் சேமிக்க அதிகாரிகளுக்கு உதவுவதும் இதன் நோக்கமாகும். கழிவு சேகரிப்புக்கு செலுத்தப்படும் கட்டணங்கள் கழிவு சேகரிப்புகளின் அளவு, எடை, வகை மற்றும் எண்ணிக்கையை பொறுத்து பயன்படுத்தப்படும் வீட்டு வரி கழிவு அகற்றுதல் என்ற பதாகையின் கீழ் வரும். இது சேவை மற்றும் கழிவுகளின் அளவை பொறுத்து உருவாக்கப்படுகிறது. கழிவுகளை சேகரிப்பதற்கு எவ்வாறு கட்டணம் வசூலிப்பது என்பதை உள்ளூராட்சி மன்றங்களே தீர்மானிக்க வேண்டும். உங்கள் சேகரிப்புகளை வருடத்திற்கு 18ஆக வைத்திருப்பது என்பது 3 வாரங்களுக்கு ஒரு முறைக்கு குறைவாக உங்கள் தொட்டியை வெளியே எடுப்பதாகும். அதற்கு அப்பால் கூடுதல் கட்டணத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் அபராதம் செலுத்த வேண்டும். 1.20 யூரோ முதல் 15 யூரோ வரை கட்டணம் அதிகரிக்கும் என குறிப்பிடப்படுகிறது.